எத்தனை பேர் கோவிச்சாங்க, எத்தனையோ பேர் கோவிச்சாங்க இன்பாக்ஸ்ல வந்து வந்து. நான் சொன்னேன், சரிடா, மன்னிப்பதும் மறப்பதும் தமிழன் பண்பாடுறா, குடுப்பம்டா, அவனும் மனுஷன் தானேடா, ஒருக்கா குடுப்பம்டா, கருணா புள்ளியான் டக்ளஸ் எல்லாம் இருக்காண்டு. ஆனா இந்த வீடியோ எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் கருணா புள்ளியான் டக்ளஸ் கூட இந்த மாதிரி ஈனச்செயல் செய்திருப்பாங்களான்னு கேட்டா அது கூட கேள்விக்குறி என்ற அளவுக்கு இந்த வீடியோ இன்றைக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ இல்ல, ஒரு 20 வீடியோ என்னட்ட கிடக்கு. 20 வீடியோவிலையும் வயது போன அம்மாவை நீ கேவலப்படுத்துற, 20 வயசு 25 வயசு பொம்பளை புள்ளையில கேவலப்படுத்துற, அவ்வளவு அழ வைக்கிற, ஒவ்வொரு பொம்பளை புள்ளையும் கூனி குறுக வைக்கிற, பெத்த தாய்க்கு முன்னாலேயே மகளை அழ வச்சு அந்த பெத்த தாயே உன் பக்கம் நின்று அந்த மகளை தானும் சேர்ந்து பேசுற மாதிரி ஒரு தற்கொலை முயற்சியை நீ தூண்டி விடுறியடா. ஒரு பெத்த தாயே அந்த புள்ளைக்கு எதிராக திரும்பி பேச வைக்கிற அளவுக்கு உன்னுடைய அந்த நடைமுறை இருக்கு. அந்த தாயும் ஒரு வழியும் இல்லாம உன் பக்கம் சார்ந்து பேசி பெத்த புள்ளையே உனக்கு முன்னால உண்மை நீ தவறானவன் என்று தெரிஞ்சண்டும் அந்த உதவி திட்டத்தை எப்படியாவது பெறணும் என்று சொல்லிட்டு உன் சார்ந்து பேசி பெத்த மகளையே உன்னோட சேர்ந்து கேவலமா பேசி அந்த புள்ளைய மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அழ வச்சு அதை வீடியோ எடுத்து போட்டு கேவலங்கட்ட ஈன பிறவிடா நீ. நீ எல்லாம் மனுஷ பிறவி என்றே சொல்லாடா. கேவலங்கட்டவன்டா. உனக்கெல்லாம் ஒருத்தன் யாராவது செம்பு தூக்கி கதைக்க வந்தானண்டா, அந்த கதைக்க வர்றவனை அடிச்சு கொல்லணும், டயரை போட்டு கொளுத்தணும்டா. ஏதாவது ஒரு நாட்டுல, கனடாவிலையா இருக்கட்டும், லண்டன்லயா இருக்கட்டும், சுவிஸ்லயா இருக்கட்டும், பிரான்ஸ், ஒரு மனிதன் என்று ஒருத்தன் இருந்தா, மனித நேயம் உள்ளவன் என்று ஒருத்தன் இருந்திருந்தா, உனக்காக ஒருத்தன் செம்பு தூக்கி கிருஷ்ணா நல்லவன் என்று கதைக்க வந்தானண்டா, அவனை டயரை போட்டு கேள்வி நியாயம் இல்ல. உனக்கெல்லாம் வீடியோ போடுறதுக்கு மேல இந்த டீம்கிட்ட கூட நான் கேட்கல. டிரெக்டா வீடியோ, பழைய வீடியோக்களை அப்படியே எடுத்தேன், அப்படியே அப்லோட் பண்ணினேன். உனக்கு இன்றைக்கு செருப்பால் அடிக்கணும், உன்னை இந்த டிக்டாக்கை விட்டு அடிச்சு கலைக்கணும்னு நான் முடிவு எடுத்துட்டேன். எந்த டீம் எந்த படியல் எவர்கிட்டயுமே கேட்கல. உன்ட நம்பரை பிளாக் பண்ணியாச்சு. நீ இங்க போன் அடிச்சு அண்ணா அண்ணன் அழுவ நாயே, போனுக்குள்ளால நாயே, உண்ட நம்பரையும் பிளாக் பண்ணியாச்சு. நீ இந்த இடத்தை விட்டு மாறணும். யூடியூப்ல நீ வீடியோ போடக்கூடாது. என் மக்களை வச்சு நீ பிழைப்பு நடத்த கூடாது. நாயே, கேவலங்கட்ட யூடியூப் விபச்சாரிடா நீ. உன்ன மாதிரி உனக்கு நாங்கள் தரப்போற தண்டனையில உன்ன மாதிரி இருக்கிற அனைத்து யூடியூப் விபச்சாரி மாரும் பேசாம மூடிட்டு படுக்கணும். என் மக்களை நீங்கள் சரியான முறையில கையாளணும். எந்த சகோதரிக்கு நான் காசு போடுறேன்னு சொன்னா அந்த காசு கொண்டு வர உண்டியல்ல உண்டியல் கொண்டே குடுக்கிறவன் வாசல்ல நின்று கண்ணியமா கொடுத்துட்டு வரணுமே வழிய, எந்த நடு வீட்டுக்குள்ள சேர போட்டு எந்த அம்மாவையும் எந்த தங்கச்சியையும் சித்திரவதைப்படுத்தி கண்ணீர் சிந்த வச்சு அடிமத்தனமா வச்சண்டு நீ என்ற உண்டியல் சர்வீஸ் நான் தர்ற பணத்தை கொண்டு அங்க கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் புலம்பெயர் தேசத்திலே இருந்து நாங்கள் காசு அனுப்புறது அங்கே இருக்கிற எங்களுடைய உறவுகள், எந்த அம்மா, எந்த தங்கச்சி, எந்த அக்கா, என் சகோதரங்கள் நினைச்சு தான் சனம் காசு தருது. நீ அதை நாகரிகமான முறையில கொண்டே சேர்க்கிற ஒரு உண்டியல்காரன் நீ, ஒரு தரகர். ஆனா ஒரு தரகர் வீட்டுக்குள்ள பூந்து நீயே உதவி திட்டத்தை அமைச்சு கொடுக்கிற மாதிரியும் அந்த நாங்கள் அதுவள் நல்லா இருக்கணும் என்று கொடுக்கிறோம் காசு. ஆனா நீ அந்த குடும்பத்துக்கு வந்து நாசமா ஆக்குற ஒருத்தன் கையில காசு பெற நாங்களை நீ விட மாட்டோம். நாயே, நீ வந்து இந்த உண்டியல் சர்வீஸ் செய்யறதை நீ நிப்பாட்டணும். முழுமையா நிப்பாட்டிட்டு விட்டுட்டு போகணும்.